மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டில் அண்ணா, பெரியார் குறித்த விமர்சனத்திற்கு திமுக அதிமுக இடையே கருத்து மோதல் வெடித்துள்ளது. தொடர்பாக இந்நாள் அமைச்சர்கள் விமர்சித்த நிலையில் முன்னாள் அமைச்சர்கள் பதிலடி கொடுத்துள்ளனர். இதுகுறித்து தற்போது பார்க்கலாம்.
வெட்கக்கேடான விஷயம். அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெயரை வைத்துக் கொள்வதற்கே தகுதியற்றவர்களாக ஆகிவிட்டார்கள். திராவிடத்தை வீழ்த்துவோம் என்று சொல்லித்தான் இந்த முருகன் மாநாட்டை நடத்தி இருக்கிறார்கள். அவருடைய கட்சியினுடைய பெயரிலேயே திராவிடம் இருப்பதை எடப்பாடி பழனிசாமி தூக்கத்தில் இருக்கின்ற பொழுது அவர் மறந்துவிட்டார். மற்றவர்களும் இன்றைக்கு மறந்துவிட்டு பாரதிய ஜனதாவினுடைய கொத்தடிமைகள் நாங்கள் என்பதை அவர்கள் இன்றைக்கு நிரூபித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் கிடைத்திருக்கிற அருமையான அடிமைகள் அவர்கள்.
அதாவது அந்த வீடியோவை தயார் செய்தவர்கள் யாருன்னு தெரியாது. ஒரு நிகழ்ச்சியில் நடக்கின்ற தொண்ணூற்றி ஒம்பது சதவீத நல்ல நிகழ்வுகளை பற்றி நாம் பேசுவோம். அதில் நடந்த ஒரு நிகழ்வை பற்றி பேசி அதனுடைய ஒட்டுமொத்த அந்த மாநாட்டினுடைய நல்ல கருத்துக்களை எல்லாம் புறக்கணிக்க முடியாது. ஆகவே அண்ணாவை புறக்கணித்து அண்ணாவை வஞ்சிப்பதைப் போல புறக்கணிப்பதைப் போல ஒரு செய்தி வந்திருப்பது வருத்தம் அளிக்கிறது. அது அதை தவிர்த்திருக்கலாம். இன்றைய அரசியல் சூழ்நிலைக்கு மறைந்த தலைவர்களை பற்றி நல்ல நிகழ்வுகளை பற்றி பேசுவதுதான் சாலச் சிறந்தது. அவர்களிடத்தில் இருக்கின்ற ஒரு முற்போக்கான ஒரு கொள்கைகளை பற்றி அந்த நேரங்களில் அவர்கள் எடுத்த அந்த முடிவை பற்றி இப்போது விமர்சனம் செய்வது தேவையற்ற ஒரு விவாதத்தை இப்போது உண்டு பண்ணியிருக்கிறது. இது தேவையில்லை.
அங்கே முருகன் மாநாடு நடந்துச்சு, பாஜக மாநாடு தான் நடந்துச்சு. எல்லாரும் பார்த்தாங்க. அங்கே இருக்கிற முருக பக்தருக்கு யாரும் அந்த இடத்துல போய் உட்காரல. பாஜகவே பாஜக காசு கொடுத்து கூட்டின்னு வந்த பல பேர் வந்து உட்காந்தாங்க. அவங்களுக்குமே சரியாக உட்கார வைக்க தெரியல. அவங்களுக்கு உட்கார வச்ச விதமாக பார்த்தீங்க, எல்லாம் பாவம் சேரையும் இதையும் தூக்கிட்டு வச்சுட்டு தலையில் தூக்கி வச்சுட்டு வெயிலில் நிற்க உட்கார வச்சு வந்த தொண்டர்களையும் அசிங்கப்படுத்தி எடுத்திருக்க அமைச்சிருக்காங்க. அண்ணா பேரில் கட்சியை நடத்தும் சிலர் இன்று அதே மாநாட்டில் உட்காந்து, நீங்கள் கேட்டிங்களே அண்ணன் மற்றதுக்கெல்லாம் பொங்குனார, அங்கே உட்காந்து பெரியாரையும் அண்ணாவையும் கொச்சப்படுத்துகிறாங்களே, அதை பார்த்துட்டு எப்படின்னா உன்னால் சும்மா உட்கார முடியுது?
எங்களுடைய தலைவர்களை முன்னோர்களை பேசினா எப்போ ஒத்துக்க மாட்டோம். அதே போல எங்கள் பொதுச்செயலாளர் தெளிவாக சொல்லுவார், கூட்டணி வேற கொள்கை வேற. கொள்கையிலிருந்து எப்பவுமே எங்களுடைய தலைவர்கள் குறிப்பாக குறிப்பாக எடப்பாடியார் அவர்கள் கொள்கை எப்பொழுதும் விட்டு கொடுக்க மாட்டார், எந்த காலத்திலும் விட்டு கொடுக்க மாட்டார்.
இந்த மாதிரி ஒரு மாநாடு எல்லோரும் கட்டுப்பாட்டோட அவங்களே வந்து இருக்கையில் இருந்துட்டு அவங்களே இருந்து அந்த சேரெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு எல்லாருமே ஒழுக்கமாகவும் நல்ல ஒரு சிந்தனையோடும் ஒரு பயபக்தியோடு வந்து கலந்துட்டு போயிருக்காங்க. இந்த இதில் அது ஒரு தோல்வி பயத்தில் இப்போ வந்து இன்னைக்கு திமுகவினர் வந்து எதை எதையோ பேசிகிட்டு இருக்கிறாங்க.